அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 3/1/2025 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். கடந்த சில நாட்களாக வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது, அதாவது காற்று சுழற்சி என்ற நிலையடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ சென்று தற்பொழுது மாலத்தீவு பகுதியை அடைந்து தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சுழன்று வருகிறது. இதன் காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு தென்கடலோரங்கள் மற்றும் டெல்டாவின் சில பகுதிகள், தென் மாவட்டங்களில் அந்த மாஞ்சோலை ஊத்து பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் சில நாட்களாக தீவிரமான ஒரு உயரழுத்தத்தின் பிடியில் தமிழகத்தில் இருப்பதன் காரணமாக குளிரலையின் வந்து நல்ல ஒரு தாக்கத்தில் இருக்குது. இப்போது இந்த குளிரலையின் தாக்கம் என்பது வரும் மணி நேரங்களில், அதாவது வரும் மணி நாட்களில் படிப்படியாக அந்த நகர்வு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி முற்பட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையால் குளிரலையின் தாக்கமானது சற்றே விலகத் தொடங்கும்.